ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? And we all are doing good. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தானே யோசிக்கிங்க. ஸோ என்னோடய ஃபாதர் இன்லா, என் மாமனார் ரொம்ப நாளாகவே ஏசி வாங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்கு. பயங்கர வெயிலாக இருக்குது எல்லா ஊர்லேயும். எங்கள் ஊர்லேயும் பயங்கர வெயிலாக தாங்க இருக்குது. ஸோ ஏசி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வள்ளியூரில் ராதாபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்க டார்லிங் ஷோரூமும் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கரெக்டாக ராதாபுரம் ரோட்டுக்குள்ளே போனாலே அது தெரியும். மேலேயே அழகாக அவங்க டார்லிங் ஷோரூமோட இது வச்சுருக்காங்க. ஸோ ஆப்போசிட்டில் வந்து சிட்டி யூனியன் பேங்க் இருக்குது. ஸோ முன்னால் வந்து 2 வீலர் 4 வீலர் பார்க் பண்ணுற மாதிரி ஸ்பேசஸ் இடம்லாம் இருக்குது. நல்ல பெரிய ஸ்பேசஸ் இருக்குது, பார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொதுவாகவே வந்து நம்ம வந்து எலக்ட்ரானிக் வாங்கணும்னா அதுக்கு தனியாக இருக்கும் ஷோரூம் போகணும், மொபைல்ஸ் வாங்கணும்னா அதுக்கு தனியாக போகணும், ஃபர்னிச்சர்ஸ் அந்த மாதிரி தனித்தனி ஷோரூம் தான் இருக்கும். பட் இது எல்லாமே சேர்த்து ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து டார்லிங் ஷோரூமை விசிட் பண்ணலாங்க. அவ்வளோ ஸ்பேசஸாக அவ்வளோ திங்ஸ் வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் தான் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அலோவ் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய கடையில் நிறைய ஷோரூமில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க ஃபோட்டோஸ் வீடியோஸ். பட் இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே டார்லிங்கை பற்றி சொல்லணும்னா ஷார்ட் டைம் அச்சீவ்மெண்ட்ஸ் கூட சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டுமே 130க்கு மேலே பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இடத்துல ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான்ஸ் போய்கிட்டு இருக்குன்னு கூட சொன்னாங்கங்க. இப்போ யாராவது ஒரு புது வீட்டுக்கு போகிறோம், ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னா ஒவ்வொரு திங்ஸும் ஒவ்வொரு இடத்துல வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாமே ஒரு இடத்துல கிடைக்கும். நம்மளுக்கு பட்ஜெட் ஆகும், நல்லா பிராண்டடாகவும் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கணும்னா அது டார்லிங் ஷோரூமில் வந்து விசிட் பண்ணலாங்க கண்டிப்பாக. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு திங்ஸ்லேயுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, அவ்வளோ பிராண்டட் இருக்குது. நம்மளுக்கு பட்ஜெட்லேருந்துமே ஹை பட்ஜெட் வரைக்குமே அவ்வளோ பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. LG, Samsung, Sony, Panasonic, Whirlpool, Haier, அப்புறம் ப்ளூ ஸ்டாரு, அப்புறம் வந்து பிரீத்தி, ப்ரெஸ்டீஜ், விடியம். ஸோ நிறைய பிராண்ட்ஸ் வந்து நான் கம்மியாக தான் சொல்கிறேன். இதை தாண்டி நிறைய பிராண்ட்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்குங்க. எல்லா பிராண்ட்ஸ்லுமே இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கு. எதை வாங்கலான்னு அளவுக்கு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகும். அந்த மாதிரி வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கண்டிப்பாக யாராவது புது வீடு கட்டி போகிறீங்க, இல்லைன்னா ஏதாவது திங்ஸ் வாங்கணும், யாருக்காவது கிஃப்ட் பண்ணணுன்னா கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். ஒன்ஸ் விசிட் பண்ணால் உங்களுக்கே அது பிடிக்கும். ஏன்னா நான் உண்மையிலே விசிட் பண்ணி அவ்வளோ பார்த்து, அதே மாதிரி அவங்க வந்து கஸ்டமரை ட்ரீட் பண்ணுற விதம் இருக்குது, அது அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ அமேசிங்காக, அவ்வளோ ஸ்வீட்டாக, அவ்வளோ கேரிங்காக, ரொம்ப இதாக தான் அவங்க ட்ரீட் பண்ணாங்கங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் வந்து இந்த பார்ட்டு வந்து நான் என்ன பர்ச்சேஸ் பண்ண போனேன், ஸோ அதோட ரிவ்யூ மட்டும்தான் நான் அந்த பார்ட்டு கொடுக்குறேன். நான் வந்து செகண்ட் பார்ட்டும் வச்சுருக்கேன். ஸோ அந்த ஷோரூமில் வந்து என்ன ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இருக்குது, அதுக்கு வந்து அவங்க எப்படி வந்து ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து செகண்ட் பார்ட்டில் எனக்கு பர்சனலாகவே அந்த ஷோரூமோட மேனேஜர் வந்து எனக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து செகண்ட் பார்ட்டில் வரும். ஏன்னா ஃபுல்லாக கொடுத்தா ரொம்ப பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டேன். ஸோ இந்த பார்ட்டில் வந்து நான் என்ன பர்சனலாக வாங்க போயிருந்தேன், அதோட ரிவ்யூ, அதோட இது மட்டும் தான் நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். செகண்ட் பார்ட் வந்து நான் இதுக்கப்புறம் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து ஏசி வாங்க போனோம். அப்புறம் ஏசியை பற்றி நிறைய எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்தாங்க, எது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துட்டு லாஸ்ட்டில் நாங்கள் வந்து ஒரு ஏசி வந்து செலக்ட் பண்ணோம். அந்த ஏசிக்கு கூட ஒருத்தவங்க வந்து எனக்கு வந்து அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கூட இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நாங்கள் வந்து இந்த ப்ளூ ஸ்டாரில் இந்த மாடல் ஏசி தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் 5 ஸ்டார் ஏசி தான். ஸோ அதில் இருக்க ஃபீச்சர்ஸ்லாம் வந்து எனக்கு ஒருத்தவங்க வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி பற்றி பார்க்க போகிறோம். ப்ளூ ஸ்டார் ஏசி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 518 ONUR அப்படிங்கிற மாடல் வரும். இது பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 in 1 convertible ஆப்ஷன்ஸோட வருது. டெக்னாலஜி 80 மந்த்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு வந்து இப்போது கூலிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏசி வந்து கூலிங் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ப்ளூ ஸ்டார் பார்த்தீங்கன்னா 80 மந்த்ஸ் வாரண்டி இருக்கிறனால இப்போ வந்து அவங்க 80th year anniversary கொண்டாடுறாங்க ப்ளூ ஸ்டார். ஸோ அதனால் வந்து 80 மந்த்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 3 ஸ்டார் ஏசிஸும் இருக்குது. இதில் ப்ளூ ஸ்டார்ஸ் IC 318 ONன்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்குது. அதுவுமே வந்து உங்களுக்கு 3 ஸ்டார் ரேட்டிங்கோட வரும். 5 in 1 convertible தான், சேம் ஆப்ஷன்ஸ் தான்.
ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் அதுவே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பலான் இருக்கும்போது கீழே அண்டர் கிரவுண்ட்லேயுமே வந்து நிறைய ஃபர்னிச்சர்ஸ் இருக்குது, ஸோ போய் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதையும் வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழே போனேன். உண்மையிலேயே வந்து ஆம்பியன்ஸ், அப்புறம் அங்கே வந்து நிறைய கல்ச்சர்ஸ் மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்ப மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ஸோ கீழேயுமே நிறைய ஃபர்னிச்சர், எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. பெட்டு, அப்புறம் sofa set, dressing table, chairs, dining tables, so office chair, அந்த மாதிரி ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணுற மாதிரியும் பர்சனலாக யூஸ் பண்ணுற மாதிரிலாம் நிறைய ஐட்டம்ஸ்க்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஒன்று ரெண்டு கலெக்ஷன்ஸ்லாம் நிறையவே இருந்துச்சு. நம்ம எதை சூஸ் பண்ணலான்னு கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ யாராச்சும் புது வீட்டுக்கு போகிறீங்க, இல்லைனா ஏதாவது திங்ஸ் வாங்கணும் வீட்டுக்கு, இல்லைனா யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ்னு டார்லிங் ஷோரூம் தாங்க. உண்மையிலே இது நான் வந்து ப்ரொமோஷனுக்காண்டி சொல்கிறேன்னா நினைக்காதீங்க. நான் விசிட் பண்ணி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பொருள் எடுக்கிறோம், ஒரு வீட்டுக்கு ஒரு திங்ஸ் எடுக்கணும், அது ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப ப்ரெஷியஸ். ஏன்னா நம்ம கொடுக்குற மணியாக இருந்தாலுமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் அதை நம்ம இது பண்ணுறோம். ஸோ அது வந்து அந்த திங்ஸ் வந்து நம்ம வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. நம்ம வாங்கி போட்டாலும் அது ரொம்ப நாள் உழைக்கணும், அது பிராண்டடாக இருக்கணும், சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும். ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு இடத்துல கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா, எனக்கு தெரிஞ்சு நான் வந்து விசிட் பண்ணி எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது வந்து டார்லிங் ஷோரூம் தான். ஸோ கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணி பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்டே ஆகாது. ஸோ உண்மையிலே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்து கொடுக்குற காசுக்கு ஒர்த்துன்னு சொல்லணும்ல. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ஃபைனலாக நாங்கள் வந்து ஏசிக்கு வந்து பில் பே பண்ணலான்னு சொல்லிட்டு பில் பே பண்ணிவிட்டு கிளம்ப போகும்போது எங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. So thank you so much. So அதை பார்க்கும்போது எனக்கு வந்து வீட்டுக்கு போய் உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு க்யூரியாசிட்டி வந்துட்டு, ஸோ உடனே வீட்டுக்கு வந்தோடனே நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ரைபான் பிராண்டில் பெட்ஷீட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ரைபான் பிராண்ட். ஸோ கிளாத்து கேட்கவே வேணாம், ரொம்ப சாஃப்டாக அந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, dark colour. So thank you so much. So மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்கிங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப வேணும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.